Praise Lord. இந்த நாளுக்காக நன்றி. இந்த காலை வேளை கொடுத்த தேவாதி தேவன் நம் கர்த்தாதி கர்த்தர் ராஜாதி ராஜாவுக்கு கோடி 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 நன்றிகளையும் ஸ்தோத்திரங்களையும் ஏறெடுப்போம். இந்த காலை வேளையில் நம்ம கூட ஆவியானவர் பேசுகிற வார்த்தைக்கு விரோதமாக வான மண்டலத்தில் பொல்லாத கிரியை செய்கிற எல்லா பலவானோட கண்கள், செவிகள், சிந்தனை மண்டலங்கள் நாமெல்லாம் இயேசுவின் நாமத்தில் கடிந்து கட்டுகிறேன். கர்த்தர் நம்மளோட பேசுகிற வார்த்தை 2 தீமோத்தேயு 13ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலையும் 15ஆம் வசனத்திலும், நீ கற்று நிச்சயித்து கொண்டவைகளில் நிலைத்திரு, அவைகளை இன்ன இடத்தில் கற்றாய் என்று நீ அறிந்திருக்கிறது அல்லாமலும். அப்ப நீங்க இன்னைக்கு நீங்க இந்த வசனத்துல ஆவியானவர் நம்மளுக்கு என்ன சொல்லி கொடுக்குறாரு அப்படின்னா, நீ கற்றுக்கொண்டதுல நிச்சயித்து கொண்டிரு. கற்றது எதுல கற்றுக்கொண்டீங்க? கர்த்தர் இடத்துல இருந்து முதலாவது கற்றுக்கொண்டீங்க. கர்த்தர் உங்களை கற்றுக் கொடுத்தார். கர்த்தர் எப்படி கற்றுக் கொடுத்தார்? டைரக்டா வரல. கர்த்தர் ஒரு தேவ தூதரை கொடுத்தார். தேவ தூதர்னா ஒரு ஊழியக்காரரை கொடுத்தாங்க. உங்களுக்காக ஜெபித்த ஒரு சகோதரியை கொடுத்துருக்கலாம். உங்களுக்காக நீங்க ரட்சிப்புக்குள்ள வரணும்னு சொல்லி ஒரு சகோதரிகளோ சகோதரர்களோ உங்களுக்கு யாரோ ஒருத்தர் உங்களுக்காக, உங்க தாயோ உங்க தகப்பனோ யாரோ ஒருத்தர் ஜெபிச்சிருப்பாங்க. அவங்கள நினைச்சு பாருங்க. உங்க பிள்ளைகள் கூட உங்களுக்காக ரட்சிப்புக்காக ஜெபிச்சிருக்கலாம். ஏன்னா என்னுடைய காரியத்துல எனக்காக ஜெபிச்சது என்னுடைய பிள்ளை மூலியமா தான் நான் கர்த்தருக்குள்ள வந்தேன். அது மாதிரி உங்களுக்குள்ளேயும் கர்த்தர் யாரோ ஒருத்தர் ஜெபிச்சிருக்கலாம். அதை ஒரு நாளை நீங்க மறந்துடாதீங்க. உங்களுக்கு ஒரு தாசனை கொடுத்துருக்கலாம், ஒரு ஊழியக்காரரை கொடுத்துருக்கலாம், ஒரு ஆவிக்குரிய சகோதரனை கொடுத்துருக்கலாம், ஆவிக்குரிய தகப்பனை கொடுத்துருக்கலாம், ஆவிக்குரிய தாயை கொடுத்துருக்கலாம், ஆவிக்குரிய வாலிப பிள்ளைகளை கொடுத்துருக்கலாம். ஆனா நீங்க எந்த ஒரு காரியத்திலையும் உங்களுக்கு சிறு காரியம் செய்தாலும் அதை கடைசி வரைக்கும் நீங்க உண்மையாயிருங்க. அந்த இதுல நிலைத்திருங்க. ஏன்னா ஏசப்பா உங்களுக்கு அதை தான் கற்றுக் கொடுத்துருக்கார். அதே அடுத்த வசனத்துல என்ன சொல்லுதுன்னா, கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசத்திலும் உன்னை இரட்சிப்புக்கேற்ற ஞானமுள்ளத்தக்க பரிசுத்த வேத எழுத்துக்களை நீ சிறு வயது முதல் அறிந்தவன் என்று உனக்கு தெரியும். ஆமென். கர்த்தரை பற்றி நம்மளுக்கு தெரியுங்க. கர்த்தர் நம்மளுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறாருங்க. இயேசுவை பத்தி தெரிஞ்சு அவரோட விசுவாசத்துல நிலைத்திருக்கணும். அவரோட ரட்சிப்பு ஞானமுள்ளத்தக்க பரிசுத்த வேத எழுத்துல நம்மளுக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுத்திருக்கார். இந்த கால வேளையில் நம்மளுக்கு இந்த வசனத்துல இருந்து என்ன சொல்லுகிறார் அப்படின்னா, முதலாவது நீங்கள் தேவனிடத்துல கேட்ட காரியங்கள் என்ன, தேவன் உங்களுக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறார், அடுத்து உங்களுக்கு கொடுத்த ஊழியக்காரர் என்ன கற்றுக் கொடுக்கிறார், உங்களுக்கு அது சரியான பாதையில நீங்க நடக்கிறீங்களா என்று அறிந்து பாருங்க. கர்த்தர் எந்த பாதையில போக சொல்லுகிறாரோ அந்த பாதையில போங்க. நீங்க நன்மையெல்லாம் பெற்றுக்கொள்வீங்க. ஒரு காரியத்துல ஏதோ ஒரு காரியத்துல உங்களுக்கு நடக்கல அப்படின்னா, இன்னைக்கு நடக்கவே இல்லை, சரி நம்ம அவங்கள போய் கேட்டு அந்த பாதையில போயிடாதீங்க. டைரக்டா கர்த்தர் கொடுத்த ஸ்ட்ரைட்டான பாதையில போங்க. இடையில எத்தனையோ தாறுமாறான காரியங்கள் வரலாம், எத்தனையோ பேர் தட்டி விடலாம், எத்தனையோ பேர் நம்மளை எந்த விதத்துல இதை குழப்பி விடலாம்னு நினைக்கலாம், எல்லாமே நினைக்கலாங்க. ஆனா நீங்க உங்களோட சிந்தனை எப்படி இருக்கணும், கர்த்தருக்குள்ள நிலைத்திருங்க.
கர்த்தரை விட்டு பின்வாங்கி நினைச்சிடாதீங்க. கர்த்தர் என்ன சொல்லுகிறான்னு பாருங்க. எவ்வளோ பெரிய ஆளுகளா இருந்தாலும் சரி, கர்த்தர் சொல்லுகிறத மட்டும் கேளுங்க, அதில் நீங்க நிலைத்திருங்க. ஏசப்பா, இந்த காலை வேளையில கூட டாடி உங்களுக்குள்ள நாங்க நிலைத்திருக்கணும் டாடி. கனி கொடுக்கிற கொடியாக படரணும் தகப்பனே. அநேகருக்கு அந்த கனி தகப்பனை பிரயோஜனம் உள்ள கனியாக இருக்க எங்கள் ஒவ்வொருத்தரையும் எடுத்து நீங்க பயன்படுத்துங்க ஏசப்பா. ஏசப்பா, இதற்கு விரோதமா நாங்கள் இதனால் வரைக்கும் ஏதாவது தவறுகளோ குற்றங்களோ செய்தால் தயவா எங்களை மன்னித்து உங்க ரத்தத்தினால கழுவிருங்க ஏசப்பா. ஏசப்பா, இந்த வார்த்தைக்குள்ள இருக்கிற வல்லமை ஒவ்வொருத்தருக்குள்ளே கடந்து செல்வதற்காக உமக்கு கோடி நன்றியும் சோத்திரங்களையும் ஏறெடுக்கிறோம் டாடி. உங்களோட கரத்துக்குள்ள நீங்க கொடுத்த வார்த்தைக்காக உமக்கே துதியும் கனமும் மகிமையும் செலுத்துறோம். நாங்க சிறுக நீங்க பெருகணும். ஏசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிற எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.